சிஏவோட புரிதல் தென் இந்தியாவில் சரியாக இல்லையா? சிறுபான்மை எதிரான ஒரு சட்டம்னு சொல்லி எல்லாரும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
முஸ்லிம்களால துரத்தி அடிக்கப்பட்டு நாசம் பண்ணி இங்க அனுப்பி விட்டுருக்கான். அப்படி வந்தவனுக்கு வந்து நீ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனுக்கு இங்க சிட்டிசன் கொடுக்குறாங்க. அதுல இங்க உள்ள முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு வருது? ஒரு பாதிப்பும் கிடையாது. பஞ்சாப் மாகாணம் இருக்குல்ல, நமக்கு பஞ்சாப் இருக்குல்ல, இதுக்கு நேரம் அந்த பக்கமும் பஞ்சாப் ஒண்ணு இருக்கு.
அங்க ஒரு பஞ்சாப் ஒன்று இருக்கு. ஆமா.
அந்த அதுல 12 வயசு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவான். 40 வயசு கிழவனை முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அவ ஏத்து தான் ஆகணும். கன்வெர்ட் அதான் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவனுக்கு அது எத்தனாவது பொண்டாட்டி கூட நமக்கு தெரியாது. அங்க எந்த கோர்ட்லயும் போய் நீங்க எதுவும் பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் வேண்டாம்னு ஒருத்தன் அங்க இருந்து கோடீஸ்வரனா இருந்தவங்க கூட நிலப்பலங்கள்லாம் போட்டுட்டு அவன் பாட்டு இங்க வந்து அகதி முகாம்ல வாழ்ந்துட்டு இருக்கான். இங்க மு.க. ஸ்டாலினுக்கு ஏன் வலிக்குது? இல்ல நல்லா தெரியும், புரியுது. இது வந்து குடியுரிமை ஒருத்தருக்கு அப்ளை பண்ணுனா கொடுக்கணுமா வேண்டாமாங்கிற இடத்துல உள்ள சட்டம். நீங்க அப்ளை பண்ணுவீங்க, நீங்க பண்ணாம யாருக்கும் கொடுக்க முடியாது சார். நீங்க எனக்கு குடியுரிமை வேணும்னு கேட்பீங்க. யாரு கேட்பாங்க? இங்க உள்ள முஸ்லீம் கேட்பானா? கேட்க மாட்டாங்க. அவன் தான் குடியுரிமை இருக்கா சார், அவன் இங்க உள்ள பிரஜை சார். ஏன் இப்ப வந்து அதை அமல்படுத்துனீங்க? நீங்க வந்து அப்பவே சட்டத்தை நிறைவேற்றி 2019லயே.
ஆமா. ஆமா.
இப்ப நீங்க வந்து இதுதான் எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல கொண்டு போய் கரெக்டா வச்சிருக்கீங்க. கரெக்டா மோடி செய்திருக்காரு. பிரதமர் வந்து உண்மையிலேயே அவரும் தேர்ந்த அரசியல்வாதி. கரெக்டா முட்டு சந்தில வச்சு வெட்டுறாரு. இப்ப நீங்க போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். 2019 பண்ணீங்கல்ல, தெரு தெருவா அலைஞ்சீங்கல்ல, அது வரைக்கும் தேசிய கொடியை தூக்காத முஸ்லீம் மதவெறி கும்பல் எல்லாம் 300 மீட்டர் 700 மீட்டருக்கெல்லாம் தேசிய கொடியை தூக்கிட்டு அலைஞ்சாங்கல்ல, இப்ப போராட்டம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம்.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோ வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesh ஐயா வணக்கம்.
போஸ் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்
சார். அடுத்தபடியா இப்போ சிஏ இப்போ கடந்த 4 நாட்களாக வந்து இந்தியா முழுக்க உள்ள அனைத்து டிவி விவாத நிகழ்ச்சிகளும் சிஏ பத்தி பேசுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று ஒரு 20 நிமிடம் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ப்ரெஸ் மீட்டோ ஒன்று பார்த்தேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கையில் சிஏவோட புரிதல் தென் இந்தியாவில் சரியாக இல்லையா, இல்லை முழுக்க முழுக்க வந்து இது சிறுபான்மையருக்கு எதிராக தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு, சிறுபான்மைக்கு எதிரான ஒரு சட்டம்னு சொல்லி எல்லாரும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. இது நீங்க பிஜேபி ஆதரவாளர் இருந்தாலும் கூட சில விஷயங்களை வந்து சிறுபான்மையினர் மேல நமக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு அன்பு இருக்கு, பாசம் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களோட ஸ்டாண்ட் இதுல என்ன இருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூட இது விஷயமா ஏற்கனவே ஒரு பேசியிருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதை பத்தி கூட நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க.
சார். முதல்ல வந்து எல்லாரும் அதுக்கு எதிர் கிடையாது சார். CAA, citizenship amendment act, அந்த ஆக்டுக்கு வந்து அதாவது குடியுரிமை திருத்த சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் வந்து இது முதல் முறையா திருத்தல.
ம்.
அதுதான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தார்.
ஆமாங்க.
அந்த சட்டத்தை திருத்தி எல்லா சட்டத்திலையும் தேவைப்படும் போது திருத்தலாம், மாத்தலாம், அதுதான் தேவை, அதுதான் ஓகேயும் கூட. இது வந்து முன்னாடி இருக்கு அதனால அப்படிதான் ஃபாலோ பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்துல இந்த வருஷத்துக்கு இது தேவைன்னா நம்ம அதை மாத்தி தான் அமைக்கணும். அந்த அடிப்படையில தான்.
அரசியல் சட்டமைப்பு அதான் சொல்லுது.
ஆமா,
அம்பேத்கர் இயற்றும் போது சொல்லியிருக்காரு, every 10 years requires an amendment அப்படி எல்லா விஷயங்களுக்கும், இதுக்குன்னு சொல்ல எல்லா விஷயங்களுக்கும் அமெண்ட்மெண்ட்.
தேவைன்னா நீங்க மாத்திக்கலாம், தேவையில்லைன்னா மட்டும் இல்லை, தேவைன்னா நீங்க மாத்திக்கலாம். வாஜ்பாய் காலத்திலேயே ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க சார்.
ஆமா சார், ஆமா.
இலங்கையில அதாவது இந்திய, ஆமா இங்க இருப்பாங்க, இங்க பூர்வீகம் வந்து தமிழ்நாடா இருக்கும்.
இலங்கை தமிழர்கள்.
தேயிலை தோட்ட தொழிலாளிகள், இந்திய வம்சாவளி தமிழர்கள், இந்த ரெண்டு பேரும் வந்து தமிழகத்திலிருந்து போனவங்க இலங்கைக்கு.
உண்மை.
வடக்கு கிழக்கு மாகாண தமிழர்கள் அங்க உள்ள பூர்வீக குடிகள்.
ஆமா.
அப்ப இந்த தமிழர்கள் வந்து இங்க வந்து குடியுரிமை இல்லாம போயிட்டாங்க. இங்க இருந்து போயிட்டாங்க, அங்கேயே சிட்டிசன்ஸ் போய் அங்கேயே இருந்துட்டாங்க.
ம். ம்.
இப்ப அவங்களுக்கு இந்தியாவில எங்களுக்கு குடியுரிமை வேணும்னு கேட்டாங்க வாஜ்பாய் காலத்துல.
ம்.
தேயிலை தோட்ட தொழிலாளிகள், இந்திய வம்சாவளி தமிழர்கள், அதாவது ரெண்டும் ஒண்ணுன்னு நினைச்சிட்டாங்க. தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வந்து தேயிலை தோட்டம் பகுதிகளில் மலையக தமிழர்கள் அவங்க. இது போக இதுல கொழும்புல போய் வியாபாரத்துக்கு போனவங்க.
மலையக தமிழர்கள்.
அது வந்து சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே அவங்க வந்து அதான் வஉசி கப்பல்னு விட்டாங்க, அந்த அதுக்கெல்லாம் முன்னாடியே போனவங்க. வியாபார நோக்கத்துல போய் அங்கேயே போய் செட்டில் ஆகி அங்கேயே இருந்துட்டாங்க. இவங்க 3-4 தலைமுறை அங்கேயே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வாஜ்பாய் பீரியட்ல வந்து நீங்க வந்து இங்க இந்திய குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்த உடனே அதை பரிசீலனை பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமா.
இப்ப அந்த தமிழர்கள் வந்து இங்க வரலாம், ஆனா இங்க விவசாய நிலம் மட்டும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் அதில் வச்சிருக்காங்க.
சரி,
அது ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு இது கொடுத்துருக்காங்க. மற்றபடி இங்க இருக்கலாம், எவ்வளவு அங்க இருந்து 3 மாசம் விசால தான் இங்க வரணும், திருப்பி இங்க வரணும் அப்படிலாம் கிடையாது. இங்க இங்கேயும் இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம், அது இருக்கு.
அதான் சார் நான் கேட்குறேன். இல்லை சார், இப்போ என் பாட்டன் முப்பாட்டன், அதாவது அங்கேருந்து வர்றாங்க இலங்கை தமிழர்கள், அவங்களுக்கு பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் இங்கேருந்து இங்கே இருந்தவங்க தான்.
அப்போ
இப்போ அவங்க திருப்பி வந்து குடிபெயர்னு நினைக்கும் போது ஏன் புதுசாக சட்ட திருத்தம் கொண்டு வந்து இங்கேருந்து விவசாய நிலம் வாங்கக்கூடாது, இங்கேருந்து வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு கொண்டு வர?
இல்ல, அதாவது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமா ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. அவங்க இலங்கை சிட்டிசனா தான் இருந்தாங்க. அவங்க இந்திய சிட்டிசன் குடியுரிமை அவங்களுக்கு கிடையாது.
கரெக்ட்.
அந்த குடியுரிமையே வாஜ்பாய் கொடுத்தார். அதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இப்ப இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்னும் உள்ள போய் டீப்பா போய் பார்க்கும்போது தான் அது என்ன காரணம்னு எனக்கு தெரியும். இது இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி சிட்டிசன் கொடுத்துட்டாங்க. அதனால இப்ப இலங்கை தமிழர்களுக்கு வந்து இங்க கொடுக்கறது கொடுத்துட்றாங்க. சிட்டிசன்ஷிப் ஏற்கனவே நடைமுறையில இருக்கு.
ம்.
அது இந்த எத்துவாளிகளுக்கு தெரியாது.
ம்.
கரெக்டா சொன்னீங்கன்னா அது தெரியாது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இலங்கை தமிழ் இந்த சிஏல அதுவும் சேர்ந்து வரதுனால அதை சொல்றேன்.
ஆமாம்.
வடக்கு கிழக்கு மாகாணம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பூர்வீக தமிழர்கள்.
ஆ. ம்.
இலங்கை அரசாங்கத்தினுடைய இதுபடி அவன் என்ன வச்சிருக்காங்கன்னா டியூவல் சிட்டிசன் அவன் கிடையாது.
ம்.
நீங்க இவனுக்கு வந்து இந்திய குடியுரிமை கொடுத்தீங்கன்னா இதுவும் கூட ஒரு காரணமா இருக்கும். வாஜ்பாய் கொடுத்ததுல அந்த ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறது கூட இந்த இலங்கையினுடைய இந்த சட்டத்தினால அதை அப்படி வச்சிருக்காங்களோன்னு கூட எனக்கு தோணுது. ஆனா உண்மையில இலங்கையில என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் சட்ட நிபுணர்கள்ட்ட கேட்டுட்டு நம்ம அடுத்த பதிவுகள்ல சொல்லுவோம். வடக்கு கிழக்கு மாகாணம் எனக்கு நல்லா தெரியும். நேரடியாக எனக்கு சொந்தக்காரன், என் மனைவியே இலங்கை தமிழர் சார், திரிகோணமலை பூர்வீகம். அதனால எனக்கு மற்றவங்களோட கொஞ்சம் நாலேஜ் அதிகம். இல்ல அவங்களுக்கு வந்து அங்க இப்ப இங்க முகாம்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க இலங்கையில இருந்து இருக்காங்கன்னா அது வடக்கு கிழக்கு மாகாணத்துல இருந்து இந்த அடிபாடு அந்த சண்டை நடக்கும்போது வந்தவங்க. அப்படியே இங்க வந்து இப்ப முகாம்லயே இருக்காங்க, வெளியே இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல இப்ப இருக்காங்க, 1,20,000 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இப்ப நீங்க எங்க குடியுரிமை கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக இலங்கை அரசாங்கம் அங்க உள்ள குடியுரிமையை வெட்டி விட்டுரும். அதைத்தான் அவங்க ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க
சார், அவங்களுக்கு அங்க வாழ்வாதாரமே அங்க கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்ணி தான் இங்க இந்திய குடியுரிமை வேணும்னு சொல்லி கேட்கறாங்க.
வாழ்வாதாரம் பாதிக்கல, அங்க சண்டை நடந்ததுனால வந்தாங்க.
இல்ல, இப்போ அங்கேயும்
அவங்களுக்கு வீடு காணி எல்லாமே இன்னும் இருக்கு, இன்னும் அங்க இருக்கு. நீங்க வாழ்வாதாரம்னு சொல்வது இலங்கை அரசாங்கமே பொருளாதாரத்துல நலிஞ்சு போய் கிடக்குது, அதனால அவங்களுக்கும் சேர்த்துதான் அது பாதிக்குது.
உண்மை.
மற்றபடி நீங்க என்னதான் இருந்தாலும் உங்க சொந்த ஊருக்கு போய் ஒரு வீடு வாங்கி அங்க இருக்கணும் தானே ஆசைப்படுவீங்க.
கரெக்ட்.
இதே மாதிரி இந்த மக்கள் அங்க போகணும். இன்னொன்னு அவங்க வந்து மொத்தத்துல பாத்தீங்கன்னா 35 லட்சம் பேர் தான், மொத்தம் 2 கோடியே 35 லட்சம் பேர் தான் இலங்கையிலோட மக்கள் தொகை.
மொத்த மக்கள்.
அதுல தோராயமா ஒரு இப்ப அங்க இருக்கிறது ஒரு 20 லட்சம் கூட தேராது தமிழர்கள். அதை நீங்க கணக்குல வச்சுக்கணும். மொத்தம் 35 லட்சம் ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, அதுல நாடோடிகளை எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்ப இந்த 1,20,000 நீங்க தோராயமான புள்ளி விவரம் வெட்டி உங்க வந்து சிட்டிசன் கொடுத்துட்டீங்கன்னு வச்சிருங்க.
அதான் ஏன்
கொடுக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தெந்த முகாம்ல இருக்கு அந்த இடத்த நீங்க அவங்ககிட்ட கையில கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு இருக்க போறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம அரசாங்கத்துக்கு கொஞ்சம் லாபம். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு இலங்கை அகதி முகாம்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் கரண்ட் இலவசம், தண்ணி இலவசம், அது போக வந்து ரேஷன் இலவசம். நீங்க ரேஷன்ல எதுவுமே எல்லா பொருட்களுமே இலவசமாவே தான் கொடுக்குறாங்க. அரிசி பருப்புல இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு சம்பளம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. குடும்ப தலைவிக்கு வந்து இப்போ 1000 ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க குடும்ப தலைவருக்கு. மற்றவங்களுக்கு எல்லாம் 12 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு 700 ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அதோட கம்மி 500 ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. இப்படி ஒரு அமௌண்ட் கவர்மெண்ட் அரசாங்கத்துல இருந்து மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் அதை வந்து தமிழக அரசு மூலமாக அதை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நடைமுறையில இருக்கு. ஆனா இது நீங்க அவங்களுக்கு சிட்டிசன் கொடுத்துட்டு அவங்க எங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல நான் 2 சென்ட் 4 சென்ட் இடத்த கொடுத்துட்டீங்கன்னு வச்சிருங்களா, அவங்க பர்மனண்டாக இருந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய பிரச்சனை நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு வராது. மாசம் மாசம் நீங்க கொடுக்குறீங்க பாருங்க, அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லாம போயிடும்.
சரி சார், இப்போ இவ்வளோ இது இருக்கும்போது எலெக்ஷன் நேரத்துல எதுக்கு இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்றாங்க?
ஆமா, இப்ப நம்ம அதுதான் முக்கியமான விஷயம். CAA அப்படின்னா இது குடியுரிமை திருத்த சட்டம்னு சொன்னோம்.
ஆமா சார்.
அந்த திருத்தம் என்ன திருத்தம் கொண்டு வந்தது மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்தியாவோடு நிலப்பரப்புல தொடர்புல இருக்கக்கூடிய நாடுகள்ல மத துவேஷத்தினால மத சிறுபான்மையினரா இருக்காங்கல்ல, அதுல பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்களுடைய டார்ச்சர்னால அங்கிருந்து துன்புறுத்தப்பட்டு துரத்தப்பட்டு அடிச்சு விரட்டப்பட்டவங்க தஞ்சம் அடைந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல, அதுல 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு குடியுரிமை இங்க இருந்து சிட்டிசன் கொடுத்துடலாம்னு சொன்னாங்க. இது எந்த நாடுகளுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, நம்ம நிலத்தொடர்புல இருக்கிறதுல மத சிறுபான்மையினர் அப்படி எடுக்கும்போது பாகிஸ்தான் வருது, பங்களாதேஷ் வருது, ஆப்கானிஸ்தான் வருது.
இந்த மூன்று நாடுகளும் தான் மத துவேஷத்தினால அங்க உள்ள மத சிறுபான்மையினர்களை அடிச்சு துரத்துனாங்க. பாகிஸ்தான்ல யார் இருக்கா? முஸ்லிம்கள் தான் பெரும்பான்மை.
ஆமா.
அந்த நாட்டுல உள்ள இந்துக்கள் சிறுபான்மை, சீக்கியர்கள் சிறுபான்மை, கிறிஸ்தவங்க சிறுபான்மை. அதே மாதிரி
89% அங்க இஸ்லாமியர்கள் தான் சார் பாகிஸ்தான்.
89 இல்ல, அதெல்லாம் தாண்டி இப்ப எங்கே போயிட்டாங்க.
சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து 4 வருஷம் முன்னாடி எடுத்த சர்வே ரிப்போர்ட் தான் 8-9%.
அதாவது பஞ்சாப் மாகாணம் இருக்குல்ல, நமக்கு பஞ்சாப் இருக்குல்ல, இதுக்கு நேரம் அந்த பக்கமும் பஞ்சாப் ஒண்ணு இருக்கு.
ஆமா, அங்க ஒரு பஞ்சாப் ஒன்று இருக்கு. ஆமா.
அந்த 12 வயசு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவான், 40 வயசு கிழவனை முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அவ ஏத்து தான் ஆகணும், கன்வெர்ட் அதான் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அவனுக்கு அது எத்தனாவது பொண்டாட்டி கூட நமக்கு தெரியாது. அங்க எந்த கோர்ட்லயும் போய் நீங்க எதுவும் பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் வேண்டாம்னு ஒருத்தன் அங்க இருந்து கோடீஸ்வரனா இருந்தவங்க கூட நிலப்பலங்கள்லாம் போட்டுட்டு அவன் பாட்டு இங்க வந்து அகதி முகாம்ல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு சிட்டிசன் கொடுக்கல, உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? இதுதான் சார். வேற கிறிஸ்டினும் உண்டு. நீ இவங்க என்ன சொன்னா, அது முஸ்லிம்களால துரத்தி அடிக்கப்பட்டு நாசம் பண்ணி இங்க அனுப்பி விட்டுருக்கான். அப்படி வந்தவனுக்கு வந்து நீ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனுக்கு இங்க சிட்டிசன் கொடுக்குறாங்க. அதுல இங்க உள்ள முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு வருது? ஒரு பாதிப்பும் கிடையாது. சரிதானே? பாகிஸ்தான்ல இருந்து வந்தாலும் சரிதான், பங்களாதேஷ்ல இருந்து வந்தாலும் சரிதான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தாலும் சரிதான். வந்து ஏற்கனவே வந்துட்டான் அவன், வந்து இங்க இருந்துட்டு இருக்கான். இருக்கவனுக்கு நீங்க 2014க்கு முன்னாடி வந்தவன் தான் அதுவும். ஏன்னா அதுக்கு பிறகு அங்க பெரிய அளவுல இல்ல, பெரிய அளவுல டார்ச்சர் இருக்கு, அகதிகள் அங்க வரத்து வந்து இல்ல. அதனால இவங்க அதுக்கு முன்னாடி வந்தவங்க மட்டும் கொடுக்குறாங்க. இதுல இவங்களுக்கு இங்க மு க ஸ்டாலினுக்கு ஏன் வலிக்குது இல்ல
இல்லை சார், நீங்க இந்த ஒரு பார்வையில பாக்குறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து உள்ளுக்குள்ள இந்தியாவுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் சரி, கிறிஸ்துவர்களும் சரி, அவங்க வந்து தங்களோட ஐடென்டிட்டியை வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணுற மாதிரி யாரோ வந்து ஒரு சில பதிவுகள் போட்டதோட எஃபெக்ட்.
சார்? இது வந்து குடியுரிமை திருத்த சட்டம் தான்.
ஆமா சார், அது யாரோ போட்டதோட
ஒருத்தனுக்கு குடியுரிமை புதுசாக கொடுக்கறதாக இருந்தா இருக்கவனு கிடையாது, ஏற்கனவே இருக்கவனுக்கு சரி.
கண்டிப்பா இதுதான் யாரோ தவறுதலா போட்டது, தவறுதலா புரிதல் ஏற்பட்டிருக்கு, இதனாலதான் கன்ஃபியூஷன் ஆயிருக்கு.
தவறுதலா எவனோ ஒரு பரதேசி போட்டான்னா மு க ஸ்டாலினுக்கு அறிவு இருக்கா இல்லையா?
இதுதான்
மண்டையில மயிர் மட்டும்தான் இல்லையா? மண்டைக்கு உள்ளேயும் ஒரு மயிரும் இல்லையா?
பகிரங்கமா சொல்ல முடியாது சார். சார் இன்னொன்று இது ஒரு பக்கம்
பகிரங்கமா சொன்னா என்ன உண்மை தானே சார்? அப்படிதான் கேட்க முடியாது சார். இந்த மர மண்டைகள்ட்ட வேற எப்படி கேட்பீங்க நீங்க? பாருங்க, நல்லா தெரியும், புரியுது. இது வந்து குடியுரிமை ஒருத்தருக்கு அப்ளை பண்ணுனா கொடுக்கணுமா வேண்டாமாங்கிற இடத்துல உள்ள சட்டம். நீங்க அப்ளை பண்ணுவீங்க, பண்ணாம யாருக்கும் கொடுக்க முடியாது சார். நீங்க எனக்கு குடியுரிமை வேணும்னு கேட்பீங்க. யார் கேட்பாங்க? இங்க உள்ள முஸ்லீம் கேட்பானா? கேட்க மாட்டாங்க. அவன் தான் குடியுரிமை இருக்கே சார், அவன் இங்க உள்ள பிரஜை சார், அவனுக்கு ஆதார் கார்டு இருக்கு, இது இருக்கு, இன்னொன்னு இங்க உள்ள பிரஜை. அவனை வந்து நீங்க எதுக்கு நீங்க வந்து ஒரு குடியுரிமையை நிரூபினி யாரும் கேட்டாங்களா? கேட்கல சரி, ஃபியூச்சர்ல எப்படி வரும்?
அந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்துட போதோன்ற அச்சம் அப்படின்றதுக்காக தான் இப்போ எதிர்ப்பு.
எப்படி வரும்? வந்துன்னா அப்ப பாத்துக்கலாம். இந்த சட்டத்துல அப்படி வரலையே, இந்த சட்டத்துல அப்படி திருத்தி தான் கொண்டு வரணும். அப்போ ஃபியூச்சர்ல அப்படி, அதுதான் என்ஆர்சி. எல்லாரும் அங்க இருக்கக்கூடிய அப்படி என்ஆர்சின்னு ஒண்ண கொண்டு வந்தா கூட தப்பு கிடையாது.
அது அடுத்தபடியா அப்ப சிஏ விட்டதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ஆர்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ற போறீங்களோன்ற ஒரு பயத்தினாலதான்.
இந்துக்காரனும் சேர்ந்துதான் சார் கொடுக்கணும். என்ஆர்சி வரும்போது முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்துக்காரன் நான் நீங்க எல்லாரும் உட்பட நம்மளும் வந்து ஆமா நான் இந்தியா, நான் இங்க இருந்த நாட்டுக்காரன் தானே காணிக்கணும். அப்பதானே நீங்க வெளிநாட்டுல இருந்து சட்டத்துக்கு புறம்பா வந்துருங்கன்னு கண்டுபிடிப்பீங்க.
ரைட் சார், இது ஒரு பக்கம்.
நோக்கம் என்னன்னா, அடுத்து நான் ஒரு இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். அப்பதான் இந்த இவங்களுக்கு எல்லாம் புரியும். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நாடு துண்டாடப்பட்டுச்சுல, மத ரீதியா தானே நான் இந்தியா பாகிஸ்தானை பிரிச்சாங்க.
பிரிக்கும் போது வந்து பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களுடைய சதவீதம் 24%, இந்தியாவில இருந்த முஸ்லிம்களுடைய சதவீதம் 8%.
ஆமா, உண்மை.
இன்னைக்கு இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வந்து 20% ஆயிட்டு, பாகிஸ்தான்ல உள்ள இந்துக்களுடைய சதவீதம் வந்து 1% கீழே போயிட்டு. இதுக்கு மேலேயும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து எங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அடுத்து ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்றேன், தெரிஞ்ச தகவல் தான் உங்களுக்கு எல்லாம், மற்றவங்களுக்கு நம்ம நேயர்களுக்கு தெரியாத அதனால சொல்றேன். நாடு ரெண்டா பிரிஞ்சதுல பிரியும் போது வந்து அம்பேத்கர் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னார். என்ன சொன்னார்னா, பிரிவினைன்னு வந்து போச்சு, வேற வழி இல்லை, இப்ப பிரிச்சுதான் கொடுக்கணும்னு சொல்லும்போது பாகிஸ்தான்ல உள்ள இந்துக்கள் எல்லாம் அப்படியே இந்தியாவுக்கு எடுத்துருவோம், இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் அப்படியே அங்க அனுப்பி வச்சிருவோம். ஏன்னா இவங்க என்னைக்குமே நாட்டு பற்று மிக்கவர்களாக இருக்கும் அவர் சொன்ன வார்த்தை. அதை விட மதப்பற்று தான் அதிகம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால என்னைக்கு இருந்தாலும் இது சரி கிடையாது, அதனால அவங்கள அங்க அனுப்பிட்டு அங்க இருக்கவங்க எடுத்துருவோம்னு சொன்னார். அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம், நாட்டை ரெண்டா பிரிக்கணும்னு முடிவு பண்ண உடனே ஒரு சர்வே எடுக்கிறாங்க. நம்ம நாட்டுல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, பாகிஸ்தானை வந்து பிரிச்சு கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கும்போது மண்ணடியில் உள்ள முஸ்லீம்ல இருந்து ஆரம்பிச்சு மேலப்பாளையத்தில் உள்ள முஸ்லீம், கன்னியாகுமரி மாவட்டத்துல இடலாக்குடியில இருக்கக்கூடிய முஸ்லீம் வரைக்கும் பாகிஸ்தான் வேணும்னு கேட்டிருக்காங்க.
எல்லாரும் ஆமா,
இந்த நாய்கள் எல்லாம் இங்க இருந்து நீங்க அன்னைக்கே துரத்தி அடிச்சிருக்கணுமா வேண்டாமா? பாகிஸ்தான் வேணும்னு தானே கேட்டீங்க, அங்க இங்க விட எங்களுக்கு அங்க சரியத்துல கரெக்டா இருக்கணும் தான் நம்பி தானே கேட்டீங்க. அப்ப அந்த இடத்துக்கு தானே நீங்க போனோம், ஏன் போகாம உட்கார்ந்தீங்க? வேணும்னு கேட்டீங்க, பிரிச்சு கொடுத்த முறை ஏன் போகாம இங்க உட்கார்ந்தீங்க?
என்னதான் இருந்தாலும் நான் வாழ்ந்த நாடு, என் நாடு எனக்கு தான் பிடிக்கும்.
ஆமா சார், நீங்க ஏன் நாடுன்னு ஒத்துக்கலையே, எனக்கு பாகிஸ்தான் தான் வேணும்னு கேட்டீங்களா? அப்ப அன்னைக்கு அனுப்பி அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கே துரத்தி விட்டுருந்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நான் நீங்க சொல்லக்கூடிய CAA அதை தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைக்கு இப்ப வரேன். ரெண்டு விஷயம் சொல்லணும், பதிவு பண்ணிடுறேன், கரெக்டா இருக்கும். என்ன அப்படின்னா, இப்ப எங்களுடைய நோக்கம் என்னன்னா, ரோஹிங்கியால இருந்து வந்தான் பாருங்க முஸ்லீம், அவன் அங்க இருந்து நேர வந்து பங்களாதேஷுக்குள்ள புகுந்து பங்களாதேஷ்ல இருந்து மேற்கு வங்காளத்துக்குள்ள குதிச்சு இங்க வந்து ஆதார் கார்டுல இருந்து ஓட்டர்ஸ் ஐடி வரைக்கும் வாங்கி வச்சுட்டு இப்ப அவன் பங்களாதேஷ்காரன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான்.
முஸ்லீம்.
சரியா? இப்ப நீங்க அவனுக்கு வந்து இந்த இவனையே சேர்க்கணுமா இல்ல? அவன் அகதியாவ வந்திருக்காங்க, நாடு பிடிக்க வந்திருக்கான். இப்ப அவனுக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? 20% இருக்கிறது வந்து 30%, 40% எண்ணிக்கை கூடும். கூட உடனே நீங்க இந்த பகுதியில முஸ்லீம் நிறைய இருக்கும், ஆனா இந்துக்களோடு நாங்கள் இணைந்து வாழ மாட்டோம், அதனால எங்களுக்கு இந்த பகுதியை பிரிச்சு கொடுன்னு கேட்பீங்க. காஷ்மீர் அப்படி தானே கேட்டாங்க.
அப்போ நீங்க வெளிப்படையா அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்காக தான் இந்த சிஏ கொண்டு வந்து சொல்லிடலாம்.
அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டை இன்னொருக்கா துண்டாடணுங்கிறது நோக்கம். சிஏ கொண்டு வந்தது அதை தடுக்கிறதுக்காக. காஷ்மீர்ல உள்ள 370 நீக்குனது வந்து இதுக்காக தான்.
கண்டிப்பா
காஷ்மீர் மாநிலத்தை வந்து தனி நாடு ஆக்கணுங்கிறது நீண்ட நாள் அஜெண்டா, முஸ்லிம் மத வெறி பயங்கரவாத கும்பல்களுடைய அஜெண்டா. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அதனுடைய 370 தூக்கும் போது இங்க இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்லுச்சு? அந்த பிரிச்சதுக்கு எதிரானது.
ஆர்டிகல் 370 ரத்து பண்ணலாம்னு சொன்னாங்க.
காங்கிரஸ் என்ன சொல்லுச்சு? பிரிக்க எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது முஸ்லிம்களை எப்படி பாதிக்குது? இந்த நாட்டை அப்படி காஷ்மீரை பிரிச்சு தனியா குடுன்னு சொல்லிட்டு வாதாடுறா, இவனும் எப்படி தேசத்தை நேசிக்கிறவங்க எப்படி சொல்ல முடியும்?
சார், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ தேர்தல் காலத்துல இருந்து கொஞ்சம் ரொம்ப டிபேட் ஆகி அந்த சிஏல போயிட்டீங்க. இன்னொரு விஷயம்,
இல்ல, சிஏல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அதை சொல்லி முடிச்சாரு. அது நீங்க கேட்ட பாயிண்ட் தான். ஏன் இப்ப வந்து அதை அமல்படுத்துனீங்க?
நீங்க வந்து அப்பவே சட்டத்தை நிறைவேற்றி 2019லயே.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க வந்து இதுதான் எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல கொண்டு போய் கரெக்டா வச்சிருக்கு. கரெக்டா மோடி செய்திருக்காரு சார். என்னுடைய பார்வை சார், பிரதமர் வந்து உண்மையிலேயே அவரும் தேர்ந்த அரசியல்வாதி. கரெக்டா முட்டு சந்தில வச்சு வெட்டுறாரு. இப்ப நீங்க போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். 2019 பண்ணீங்கல்ல, தெரு தெருவா அலைஞ்சீங்கல்ல, அது வரைக்கும் தேசிய கொடியை தூக்காத முஸ்லீம் மதவெறி கும்பல் எல்லாம் பாகிஸ்தான் கூட போய் தூக்கிட்டு அலைஞ்சது. அதெல்லாம் 600 மீட்டரு 700 மீட்டருக்கெல்லாம் தேசிய கொடியை தூக்கிட்டு அலைஞ்சாங்கல்ல. இப்ப போராட்டம் பண்ண சொல்லுங்க பாப்போம். பண்ண சொல்லுங்க சார். அவ்வளவு முஸ்லீம் பர்தாவை போட்டுட்டு முஸ்லீமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பெண்களாகவும் முஸ்லீம் பெண்களாகவும் இருக்கலாம், ஏமாத்தி அந்த அப்பாவிகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா நிறைய இந்த ஏழை பெண்கள் இந்து பெண்கள் எல்லாம் பர்தாவை போட்டு கூட்டி வந்து விட்டாங்களா நமக்கு தெரியாது. அங்க நம்ம பர்தாவை எடுத்தா பார்த்தோம். ஆனா அன்னைக்கு எல்லா இடமும் உட்கார வச்சாங்கல்ல, இன்னைக்கு உட்கார வைக்க சொல்லுங்க பாப்போம். ஏன் உட்கார வைக்க மாட்டாங்க?
ஏன் சார்?
இப்ப வச்சீங்கன்னா எலெக்ஷன்ல உங்களுக்கு ரிப்பீட் அடிச்சிருவாங்க. இந்துக்காரன் சும்மா இருக்கணும் நல்லா நோண்டி விடுற மாதிரி ஆயிரும். அதனாலதான் ஒருத்தர வாயை திறக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டேட்மெண்டோட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு மேல அடுத்த ஸ்டெப்பே போக மாட்டாங்க.
அதெல்லாம் நேரம் பார்த்து இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
கரெக்டா வச்சிருக்காரு. நீங்க அன்னைக்கு பண்ணீங்க தமிழ்நாட்டுல அழகா. அதுக்கு பிறகு ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, பாராளுமன்ற தேர்தல் அடுத்து 2024 தான் வரப்போகுது. இப்ப இதுக்கு இடையில ஒரு பெரிய இதை நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பு உருவாக்கணும்னு சொல்லி PFI, Popular Front of India, கரெக்டா தடை பண்ணியிருக்காங்க. அந்த மதவாத கும்பல் அதுதான் பணம் சப்ளை பண்ணி ஒவ்வொரு, அதாவது முஸ்லீம் சமுதாயத்துல எல்லாருமே தேச துரோகி கிடையாது சார். இந்த நாட்டை நேசிக்கிறவன் அப்துல் கலாம் தான் இருக்காங்கல்ல சார், எப்படி இருந்தாங்க?
ம்.
அப்துல் கலாம் மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இந்த நாட்டை நேசிக்கிறவங்க.
உண்மை உண்மை.
அவங்கள நான் சொல்லலை. இந்த நாட்டை துண்டாடணும்னு சொல்லி ஒரு கோஷ்டி இருக்கு தெரியுமா? அமீர் மாதிரி, ஜாபர் சாதிக் மாதிரி, ஜவஹர்லால் மாதிரி, ஆளூர் சானவாஸ் மாதிரி, இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்ட அந்த அல்லுமா பாஷா மாதிரி, இவங்களை தான் நான் சொல்றேன். இந்த நாட்டை நேசிக்கிற யாரையும் நான் வந்து நம்ம கூட பிறந்தவன், அவன் என்னைக்கோ ஒரு நாள் இந்துக்காரனா இருந்தவன் தான், அவனுடைய வாரிசு தான் இவன். அதனால அதுல நமக்கு மாற்று கிடையாது கிடையாது. இந்த நாட்டை ஏத்துக்க மாட்டேன், இந்த நாட்டு சட்டத்தை ஏத்துக்க மாட்டேன், நீ எல்லாம்
அதாவது இந்த நாட்டினுடைய சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன்னு சொல்றேன், நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லாரும் ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா நான் ஹெல்மெட் போட மாட்டேன், நான் தொப்பி தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னா இவங்களை நீங்க என்ன செய்வீங்க? கூம்பு வடிவ ஒலிபெருக்கி பயன்படுத்த கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லிட்டு உத்தரவு தமிழகத்துல. ஆனா இந்த மசூதியில எந்த மசூதியில வந்து அந்த கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை எடுத்திருக்காங்களா பாருங்க, எடுக்கல என்னைக்கு வரும். அதாவது சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன். இதை வந்து எல்லாத்தையும் நம்ம எல்லா மசூதியும் சொல்ல முடியாது. அந்த குறிப்பிட்ட அந்த இதுல இருந்து இவங்க அழுத்தம் கொடுக்குறாங்களா, நீ எடுக்காதன்னு தடுக்கிறாங்களா, இவங்களை நீ என்ன செய்வீங்க? இதுதான் பிரச்சனை. இந்த நாட்டை ஏத்துக்கிட்டு நம்ம நாடு வந்து இது மதசார்பற்ற நாடு, அதுல சந்தேகமே கிடையாது. ஜனநாயக நாடு, அதுல சந்தேகமே கிடையாது. எல்லோருக்கும் சமமான உரிமை உண்டு, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா சிறுபான்மைங்கிற பேர்ல உட்கார்ந்துட்டு பெரும்பான்மைங்க தோல்ல சவாரி பண்ணிட்டு அவன் காதை கடிக்கிறதா பிரச்சனைன்னு சொல்லுவேன். அப்படிதான் இதை கரெக்டா சொல்ல முடியும். அதுதான் நம்ம தவறுன்னு சொல்றோம். இது இன்னும் ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இப்போ சமீபத்துல வந்து இந்த CAA சம்பந்தமாக ஒரு இதை சொல்லியிருக்காரு. பூர்வ குடிகளான இஸ்லாமியர்களுக்கு அப்புறம் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக அமுல்படுத்த நினைத்தால் எதை குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்த நினைத்தால் அதிமுக போராடும். இந்த ஈர வெங்காயம். குடியுரிமை திருத்த சட்டத்தால் இந்தியாவில் எந்த மதத்தவருக்கும் பாதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்ப தெரியுமா? 2019 முதலமைச்சரா இருந்த போது.
கூட்டணியில் இருக்கும்போது. அது அப்போ பிஜேபியோட கூட்டணி இருந்தாரு, இப்போ கூட்டணியில் இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லைங்களா
அப்ப கூட்டணியில இருந்தா உண்மையை சொல்லுவாங்க, பிஜேபியில இருந்து வெளியே போனா அவங்க வந்து தேச துரோகியா மாறிடுவான்னு ஒத்துக்கிறீங்க.
அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
சரி, ரைட். அடுத்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை சட்டம் போன்று எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும். இது சொன்னது யார் தெரியுமா? நடிகர் விஜய். அதாவது தமிழக முன்னேற்ற கழகம், வெற்றி கழகமா வெட்டி கழகம்னு சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
வெற்றி கழகம், வெற்றி கழகம்
இவங்களுக்கெல்லாம் தலையில முடிதான் இல்லைன்னு நினைச்சேன், ஆனா ஒண்ணுமே இல்லை போல இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. சார், இந்த சட்டத்தினால என்ன பாதிப்பு சொல்லுங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உண்மையிலே ஒரு ராயல் செல்வி கரெக்டா சொல்லியிருக்காரு. இதனால யாருக்கு என்ன பாதிப்பு? பாதிப்பே கிடையாது சார். புதுசா ஒருத்தருக்கு நீங்க குடியுரிமை கொடுக்கிறது பற்றியே சட்டம் சார். இந்த புரிதல் கூட கிடையாதா? புதுசா நீங்க வந்து அப்ளை பண்றீங்க எனக்கு சார்
சார். இப்போ சின்னப்பா அவர்களோட பார்வை இப்படி இருக்கு. பட் ஆனா ஒரு
பார்வையில உண்மை அதுதான். நீங்க வேணா அந்த சட்ட நிபுணர்கள்ட்ட கேளுங்க. ரஜினிகாந்த் அதுதானே சொன்னார். சட்ட நிபுணர்கள்ட்ட எல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணினேன்.
சார் ரஜினிகாந்த் சொல்றதெல்லாம் ஏத்துக்கணுன்றது அவசியம் இல்லை இல்லைங்களா? நல்ல
இல்ல, அவர் சொன்ன பாயிண்ட் அதுதான். சட்ட நிபுணர்கள், நம்மளை விட சட்டம் படிச்சவங்க, சட்டத்துல நிபுணத்துவம் பெற்றவங்கள்ட்ட நான் விசாரிச்சேன். அப்ப அவங்க எல்லாம் சொல்லும் போது இதனால ஏன்னா சார் பிளாங்காவே யோசிங்க சார். புதுசா ஒருத்தன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எனக்கு குடியுரிமை வேணும்னு கேட்கறான். அப்ப அதுக்கு வந்து நிறைய இவங்க கிரிட்டீரியா வச்சிருக்காங்க, நிபந்தனைகள் இருக்கு. அதுல வந்து இந்த இந்த இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுங்கன்னு ஒரு பாயிண்ட சேர்க்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை? இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? இல்ல யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது.
அதுதான் சார், இந்த புரிதல் வந்து கரெக்டா அனைத்து கட்சி கூட்டம் வச்சு பிரதமர் அவர்களும் சரி, இல்லை பிரதமர் கூட இருக்கவங்களும் சரி, எல்லா வேலையும் செஞ்சிருக்கணும் சார்.
எல்லா கதையும் முடிஞ்சுது சார், எல்லா கதையும் முடிஞ்சு சார்.
திரும்பவும்
ஆனா இவங்க அதுக்கு மத சாயம் பூசி இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் கிளப்பி விட்டு, அப்பாவி முஸ்லீம்கள் எல்லாம் தெருவில் இழுத்து விட்டு, உங்களை வந்து மோடி இங்கிருந்து துரத்தி அடிக்க போறாரு, அதனால நீங்க எல்லாம் கலந்துக்குவாங்கன்னு சொல்லி நீங்க எல்லாம் திமுக ஓட்டு போடுங்க, இல்லைன்னா மோடி வந்து உங்களை எல்லாம் இங்கிருந்து விரட்டி விட்டுருவாரு, பாஜக உள்ள நுழைஞ்சிரும். இப்படி சொல்லி சொல்லியே 2019 2021 நல்லா அறுவடை பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க இதை வச்சு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய இந்துக்காரன் தமிழகத்துல கிட்டத்தட்ட 88% இந்துக்காரன் தான் இருக்கான். இப்ப அவன் விழிச்சிடுவான், அவன் முழிச்சிருவான்.
சார் இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ எலெக்ஷன் வந்துட்டீங்க, இப்போ ஸ்ட்ரைட்டாகவே பாயிண்ட் வந்துடுறேன் சார்.
முழிச்சான்னா
இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியில் ஒரு புதிதாக திரும்பவும் வந்து பாமகவும் தேமுதிகவும் சேர்வதற்கான அறிகுறிகள் தெரிகிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா திரு அன்புமணி அவர்கள் வந்து டெல்லியில் போய் மீட் பண்ணி அநேகமாக 8+ ஏதோ ஃபைனலாக வர மாதிரி ஒரு சோர்சஸ் மூலியமாக நியூஸ் வருது.
ஸோ இது போக மொத்தம் எத்தனை கட்சிகள் வந்து பாஜகவோட ஐக்கியமாக போகுது? ஏன்னா ஏற்கனவே சரத்குமார் அவர்கள் ஐக்கியமாயிட்டாரு. இதை தவிர்த்து வேற எத்தனை கட்சிகள் கூட்டணி வரப்போகுது
அதாவது என்னுடைய இது பார்வையில நான் முதல் இருந்தே ஒன்று சொல்லிட்டு இருக்கேன் சார், 25+ நான் இதே சீட்ல உட்காந்து நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன்.
சொன்னீங்க?
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாஜக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி அமையும். ஏன் அமையும்னு நான் நம்புறேன், இல்லைன்னா அமையும்னு நான் நம்புறேன். அதுக்கு சில சோர்சஸ் எனக்கு இருந்துச்சு. அது போக 2014 ஒரு வலுவான ஒரு கூட்டணியை அந்த கட்சி 10 வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சிச்சு தமிழகத்துல.
ம் ம்
ஒரு வலுவா அன்னைக்கு பாஜக வளர்ச்சியே இல்லை தமிழ்நாட்டுல, இந்த அளவுக்கு இல்லை. அந்த காலகட்டத்திலே அமைச்சுக்கிட்டாங்க. அதை விட பெரிய கட்சி பாமக, அதை விட பெரிய கட்சி தேமுதிக. அன்னைக்கு 2014 பாஜகவை விட அதிக சீட்ல போட்டிட்டாங்க இவங்க எல்லாம். தேமுதிக அவங்க வந்து எதிர்கட்சியா இருந்தாங்க சட்டமன்றத்துல.
சட்டமன்றத்தில்
ஆமா, அந்த அளவுக்கு பெரிய கட்சி அது தேமுதிக. அது பாமக வந்து பாஜக விட 7 இடத்துல ஏதோ அவங்க போட்டிட்டாங்க. ஆனா பாஜக கம்மியான இடத்துல போட்டிட்டாலும் ஒரு கூட்டணி அன்னைக்கு கட்டமைச்சாங்க. அதனால அதே அடிப்படையில
அதே கட்டமைப்பு இப்போ வந்து ஒரு பக்கம் டிடிவி வந்து ஆதரவு சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாரு, எல்லாரும் மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்சி இப்போ ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி
ஆமா அதாவது டிடிவி தினகரன், அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் வந்து ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், பச்சை முத்து, அதாவது பாரிவேந்தர், அப்புறம் வந்து ஏசி சண்முகம், இவங்க அவ்வளவு பேரும் ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆகி முடிஞ்சு போச்சு.
ம்
தமாக ஜி.கே. வாசன் ஐயா அவருக்கு எல்லாமே இவங்க வந்து பாஜக கூட்டணிங்கிறது எல்லாருமே வந்துட்டாங்க.
இவங்க ஆல்ரெடி கப்பல்ல ஏறி.
நான் வருவாங்கன்னு எதிர்பார்த்தது அது போக எல்லாரும் எதிர்பார்த்ததுதான். பாமக கண்டிப்பா பாஜக அணியில தான் வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன். அதை தான் நான் வந்து சொன்னேன்.
ஆனா கடைசி நேரம் வரைக்கும் ஏடிஎம்கேட நெகோசியேஷன் போயிட்டு இருந்த மாதிரி தகவல் வந்தது.
தேமுதிக சார் பேச்சுவார்த்தை ஒரு இது நடக்கும்போது பண்ணதான் செஞ்சுருக்காங்க. ஒரு கூட்டணின்னு உருவாக்கும் போது வந்து அதுல ரெண்டு விதமான பார்வை எனக்கு உண்டு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து இப்ப 2 பேர் இருக்கீங்க, உங்க கூட நான் வரணுங்கிறது என்னுடைய முடிவு. ஆனா நான் இவங்க கிட்ட நான் இந்த பக்கமும் நான் பேச்சுவார்த்தை நடத்தினாதான் நீங்க வந்து கொஞ்சம் பேரத்துக்கு என்ன படிவீங்க, கொஞ்சம் நான் கேட்கிற சீட்டு தருவீங்க, இல்ல நான் கேட்கிற டிமாண்ட் பண்ண என்னுடைய டிமாண்டை ஏறக்குறைய நீங்க வந்து பூர்த்தி பண்ணுவீங்க.
சார் இப்போ டிமாண்ட் வந்து நீங்க வைக்கிறது பார்த்தா கேபினெட்ல எனக்கு ஒரு
ஆனா நான் இங்கதான் வரணும். இல்ல, அது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். நம்ம கொடுக்குறது சரியா தப்பா, எத்தனை சீட்டு கொடுக்கலாம், எந்தெந்த தொகுதி கொடுக்குறாங்க அவங்களுடைய. நான் வந்து என்ன முடிவு என்ன சொல்றேன் அப்படின்னா, இவங்க வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்படி வரும் பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்ப பாமக ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பாமக பாஜக அணிதான் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு. ம்
அப்ப தேமுதிகவும் பாஜக அணிதான் வருதுங்கிறதையும் இப்போ ஒத்துக்கிட்டாங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி கூட அது வந்து எடப்பாடி பேசியிருக்காரு, அங்க இங்கன்னு ஏதோ சொன்னாங்க. ஆனா பார்த்தா இன்னைக்கு காலையில இருந்து உள்ள நிலவரத்தை பார்க்கும்போது இப்ப சற்று முன்னே என்கிட்ட பேசின நண்பர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் 20 நிமிஷத்துல அதுவும் முடிச்சிடும். அந்த அளவுக்கு அது வந்து வேற வேகமா நடந்துட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி 8+1 ஏதோ பாமக பேசியிருக்காங்க.
ஆமா, கடைசியா வந்து சோர்ஸ் ரிப்போர்ட் அதுதான்.
ஆமா, அதை இதை தான் சொன்னார் அவரும் என்கிட்ட அதை தான் சொன்னாரு. நீங்க சொன்ன தகவலை தான் உறுதிப்படுத்துற மாதிரி தான் அவருடைய தகவல் வந்து பாஜக சோர்ஸ் அது. அதனால வந்து கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொன்னாங்க. வேற சில இதெல்லாம் பேச்சுவார்த்தையில நிறைய முன்ன பின்ன வந்திருக்கு. இதுல கூடுதலா ஒரு இது வந்து எனக்கு நான் ஒரு தகவல் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, டிடிவி தினகரன் அந்த அணிலேயே பேச்சுவார்த்தை நடத்தினதுல ரொம்ப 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 எல்லோருக்கும் பாஜக அணியில உள்ள டெல்லி தலைவர்கள் வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சு போன ஒரு தலைவர் யாருன்னா டிடிவி தினகரன்.
ம் ஏன் வேணான்ட்டாரா சீட்டு?
ஏன் வேண்டாம்னு கேட்டா விட்டுருவீங்களா நீங்க? இல்ல அவர் போயிடுவாரா?
இல்லை சார், நான் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காரு.
அது வெளியே
ஸோ நிபந்தனையற்ற வார்த்தையை வந்து வரும்போது சீட்டு தேவைன்னு அர்த்தம் ஆகுது.
சொன்னது சரியான ஒரு அரசியல் தலைவர்னா அவர் தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அவர் கேட்டது 3 சீட்டுன்னு சொன்னாங்க. 3 4 3 4 அவ்வளவுதான்.
ஆர்கே நகர்
ஆனா இந்த சீட்டு எனக்கு வேணும், இந்த தொகுதி வேணும். கேட்டதை கம்மியா கேட்டுட்டு இந்தந்த தொகுதி எனக்கு வேணும், நான் இதெல்லாம் பண்ண போறேன், அரசியல் நான் இந்த வர இவ்வளவு நாளையில நான் இதெல்லாம் பிரச்சாரம் பண்ண போறேன், பிரச்சாரம் பண்றதுல நான் இதெல்லாம் பயன்படுத்த போறேன், இந்த தொகுதிகளை நான் பண்ண போறேன், அது என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி இவங்க பேச்சுவார்த்தை நடத்தும்போது சீட்டு எம்பி சீட்டு கூடு மேல் சபை கூடுன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் ஒரு மனுஷன் தான் கரெக்டான ஒரு ஜேனல்ல வேற ஒரு திசையில எடுத்துட்டு போனதா சொன்னாங்க.
புது புது ஃபார்முலா கொண்டு வர போறேன்.
அதை பார்த்த உடனே அப்ப டெல்லி தனி ட்ராக் இல்லை சார்.
அதுதான் சார், அவர் எப்பயுமே தனி ட்ராக்ல போவார். ஏன்னா ஆர்கே நகர் ட்ராக் வந்து திருமங்கல ஃபார்முலா விட வித்தியாசமான ஃபார்முலா கொண்டு வந்தவர் தான் ஆர்கே நகர்ல
அதாவது நீங்க அதெல்லாம் திமுக ஓட ஓட துரத்துனவர் சார். அதை நீங்க கவனத்துல வச்சு 20 ரூபா சார்.
சார். அது ரெண்டாவது சார், 20 ரூபா நோட்ல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார் சார்.
நீங்க ஈரோடு கிழக்குல மட்டும் என்னத்தை வாழ்ந்துச்சேன்? பட்டியல கொண்டு ஆடு மாடு மாதிரி அடைச்சு வைக்கல நீங்க.
நியாயமான விஷயம் சார். அதுக்கு என்ன, அதுக்கு ஏன் போராட்டம் பண்ணல?
அதாவது இப்ப அது இல்ல பிரச்சனை, அது இல்ல பிரச்சனை. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஜெனின் அதாவது உங்ககிட்ட கூட்டணியில பேச்சுவார்த்தைக்கு வராரு, வரும்போது சீட்டு கேட்க போறாரு, இவர் ஒரு 10 கூட 15 ஒண்ணு கேட்பாரு, இவரை பேசி நீங்க குறைக்கணும், இந்த தொகுதி இப்படின்னு அடம் பிடிச்சிட்டு நிற்பாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அவரு வந்து எனக்கு நீங்க எதிர்பாராத அளவுல உங்ககிட்ட சீட்டு கம்மியா கேட்டுட்டாரு. அதான் சார் கரெக்ட். எப்படி தெரியுமா, உங்களுடைய தரம் என்ன, உங்களுடைய உயரம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தக்கவாறு சீட்டு வந்து அந்த சீட்டை வெற்றி பெற வைக்கணும்னு முயற்சி பண்றாரு பாத்தீங்களா. இந்த தொகுதி எனக்கு கொடுன்னு கேட்கிறாரு பாத்தீங்களா, கரெக்டா எனக்கு கம்மியா தான், ஆனா இந்த தொகுதியை கொடுத்து முடிஞ்சு போச்சா. அப்ப எந்த எந்த இதெல்லாம் கரெக்டா வெற்றி பெற முடியுமோ அந்த இதை டார்கெட் பண்ணி அப்ப அவருடைய நோக்கம் என்ன, எம்பியை உருவாக்கணுங்கிறத தெளிவா இருக்காரு. நாங்க தான் உண்மையான அதிமுக கிளைம் பண்ணுவார் எலெக்ஷனுக்கு பிறகு. எடப்பாடி என்ன பண்ணா தெரியும், எடப்பாடி
நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்க இல்ல டிடிவியை? அப்படிதான் சார்.
பாஜக அணியில இருக்காரு சார், பாஜக அணியில இருக்காரு. நான் வந்து பிஜேபியோட நிர்வாகி கிடையாது சார்.
அது பாஜக அணியில இருக்கிறதுனால வந்து நீங்க டிடிவி சப்போர்ட் பண்ணுவீங்க, சின்னத்தை வாங்கி கொடுப்பீங்க இல்லையா?
நான் சின்ன எப்படி அது எலெக்ஷன் கமிஷன்ல அப்ளை பண்ணி தான் வாங்கணும். சீமான அப்ளை பண்ணல, கொடுக்கல, அவ்வளவுதான்.
ஆமா சார், இப்போ வந்து பிளாக் ஆகி கிட்டத்தட்ட இரட்டையரே ஒரு பிளாக்கான ஸ்டேஜ் மாதிரி தானே இருக்கு இப்போதைக்கு.
பிளாக் ஆகும், அது சட்டப்படி என்ன நடக்குமோ அதை நடக்கும் சார்.
இன்னைக்கு ஒரு நிலவரம்
நான் என்ன சொல்றேன்னா, இந்த அணி இவ்வளவு விதம் வரும்போது பாஜக அணி மிகப்பெரிய அளவுல வலுவாயிட்டு கிட்டத்தட்ட அது ஆயிட்டு. என்ன நம்ம பேசிட்டு இருக்கிறதுல பாஜக அணி தமிழகத்துல ஒரு ஏற்கனவே இந்த நடைபயணத்தின் மூலமாகவும் மற்ற வகையிலையும் வந்து பாஜக நல்ல மக்கள்கிட்ட ரீச், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கு, குரோத் இருக்கு. இந்த நேரத்துல இந்த ஸ்ட்ராங்கா ஒரு அணியை கட்டமைச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி நிலவரம் என்ன, ஏற்கனவே சொன்ன தெரியுமா, தெருவும் தென்னையுமா தான் இவர் போவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நடக்குதா இல்லையா? அவரை நம்பி ஒரு கட்சி போகலைன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் பாஜக பக்கம் வராங்கன்னா என்ன அர்த்தம்? பாஜக வெற்றி பெறக்கூடிய அவர் பணம் கொடுக்க இருக்கா, இல்ல சீட்டு கொடுக்க மாட்டாரா, மேல் சபை எம்பி கொடுக்கலையா, என்ன இருக்கு?
அப்படி கூட இருக்கலாம்ல சார். ஏன்னா
எல்லாமே அப்படி இருக்கு சார். அப்படி இருந்து அங்க ஒருத்தங்க கூட போட மாட்டாங்க, போக மாட்டாங்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
இன்றைய நிலவரத்தை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒரு தேர்தல் தேதிக்கு முன்னால
இந்திய நிலவரத்தை பத்தி என்ன தெரியுமா, மன்சூர் அலிகான் அவருக்கு கட்சியை போய் கூட்டணி வச்சிருக்காரு.
அவர் கேட்டிருக்காரு, அவ்வளவுதான்.
போய் சந்திச்சுட்டார்ல.
ஆமா, இன்னைக்கு காலம்.
எப்படிப்பட்ட கட்சி? ஜெயலலிதாவை பாக்குறதுக்கு, ஜெயலலிதா அவர்களை பாக்குறதுக்கு போயஸ் கார்டன்ல மத்திய மந்திரிகள் எல்லாம் வந்திருந்து காத்திருந்த காலம் போய் இன்னைக்கு எடப்பாடி வந்து மன்சூர் அலிகானுக்காக காத்திருக்காரு. காத்திருந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி எஸ்டிபிஐ, அதுக்கு முன்னாடி புதிய பாரதம், கேள்வியப்படாத கட்சியா இருக்கும். ஆனா
கிருஷ்ணசாமி சார், புதிய பாரதம் போய் யாரும் மறப்பாங்களா சார்?
அது புதிய தமிழகம், புதிய பாரதம்.
புதிய தமிழகம், புதிய பாரதம், மூர்த்தி, சாரி ஜெகன்மூர்த்தி.
ஜி.கே. இவர் மூர்த்தி, மூர்த்தியார், ஜெகன்மூர்த்தி. ஆமா, அவர் வந்து புதிய பாரதம்னு வச்சிருக்காரு. அவருக்கு
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி தானே சார் இருக்காங்க இப்போதைக்கு.
பயங்கர கூட்டணியில இருக்கு பாருங்க. இதுல வந்து இவருக்கு சீட்டே கொடுக்க மாட்டாங்க ஜெகன்மூர்த்தி. ஏன்னா அவர் எம்எல்ஏ, ரெட்டையில நின்று வெற்றி பெற்ற எம்எல்ஏ. அதனால எம்எல்ஏ பதவியோட அவருக்கு விட்டுருவாங்க. அப்புறம் வந்து அவருக்கு சீட்டு கொடுப்பாங்க டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு. அவர் எடுத்த தவறான முடிவு, கண்டிப்பா தோத்து போயிடுவார், தோத்து போயிடுவார். எந்த தொகுதி?
கண்டிப்பா சார்.
தென்காசியில தான் நிற்பாரு. ஆனா தென்காசி.
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய பிசினஸ் கூட்டத்தில் நம்ம சேனல் வந்து ரொம்ப நன்றி. தங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி நன்றி.
நேயர்களே, ஒரு நீண்ட விவாதம் திரு சின்னப்பா கணேஷ் அவர்களோடு. உண்மையில் இவர் CAA பற்றி கொடுத்த விளக்கமும் சரி, சிறுபான்மையருக்கு சாதகமாக சில விஷயங்களை பதிவு செய்துள்ளார். இதை நாம் கொஞ்சம் கவனிப்பதும் கேட்பதும் நல்லது என்று தோன்றுகிறது. Bose Tamil Media நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.